அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பிடித்தவர் ஏற்றம் என்ற நூலை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து கம்பர் எழுதின ஏரெழுபது என்ற நூலை வந்து அதனுடைய உரையா வந்து எளிய முறையில வந்து விளக்குவதற்காக வந்து புலியூர் கேசிகனார் வந்து இதை எழுதியிருக்கிறாரு. முக்கியமான ஒரு நூலா வந்து இதை நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டா வந்து ஏர் எழுபதுன்றது வந்து உங்களுக்கு வந்து பேர்லயே வந்து உங்களுக்கு விளக்கம் புரியும். இருந்தாலும் வந்து அதை வந்து நம்ம சுருக்கமா பார்க்கலாம். உழவருடைய ஏர், அந்த ஏர் கலப்பை, அதனுடைய வேலை மூலியமாக செய்யக்கூடிய அந்த உழவருடைய ஏர் கலப்பை குறித்து விரிவா பேசப்படுது. பிறகு வந்து உழவு குறித்து விரிவா பேசப்படுது. மொத்தமா 70 தலைப்புகளின் கீழே வந்து உங்களுக்கு வந்து உழவு தொழிலை வந்து பிரிச்சு அவ்வளவு அழகா வந்து உங்களுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறார். உழவு தொழில் தான் பத்தி தான் முழுக்க முழுக்க புத்தகம் பேசுது. அதுல செய்யக்கூடிய வேலைகளை தான் வந்து கவிதை வடிவில் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுல முக்கியமா வந்து உழவு தொழில் ஏன் முக்கியம் அப்படின்றது வந்து இப்ப இருக்கிற தலைமுறைக்கு வந்து உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு. அதுபோல வந்து உழவு தொழிலில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் குறித்து வந்து போதுமான அறிவும் இல்லாம இருக்கு.